கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வருகிற நாட்களில் உறுதியாக அதிகரிக்க போது கடலோர மாவட்டங்களில். ஆனாலும் பகல் நேர வெப்பநிலை ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. எப்பொழுது இந்த வெயில் பொறுத்தவரை முடிவுக்கு வரும், கனமழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பரவலாக நமக்கு மிதமான மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் லேசான மழையும் சாரல் மழையுமாக பதிவானது. சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் மிதமானது முதல் கனமழையாக கடலோர மாவட்டங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் 21 முதல் 25, 26 தேதிகளுக்குள்ள பரவலாக நமக்கு கனமழையும் ஒரு பக்கம் நமக்கு தீவிரமடையும். ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கிடையாது. குறிப்பிட்டு ஒரு 6 முதல் 7 மாவட்டங்களுக்கு மட்டுமே நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். சில இடங்களில் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்பு. மழை பொறுத்தவரை அவ்வப்போது சாரல் மழை போல சில சமயங்கள் இருக்கலாம். மற்றபடி அதிக அளவு கனமழை அப்படிங்கிறது அதிகம் எதிர்பார்க்க முடியாது. விட்டு விட்டு மழை பகுதியாகவே வரும் நாட்களில் பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 37 டிகிரி செல்சியஸ் முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். 40 டிகிரி செல்சியஸ் உறுதி, அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவு. மாறாக வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக காணப்படும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை குறைவு. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான் மிதமானது முதல் கனமழையானது வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்க போகுது. அப்போ கூட நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் நமக்கு மழை கிடையாது. இயல்பாக பெய்ய வேண்டிய மழை மட்டும்தான் நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களே நமக்கு மழை தீவிரம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில எல்லா பகுதிகளிலும் மழை தீவிரம் மிக குறைவாக தான் இருக்கும். மலை பகுதிகளில் மட்டும் அவ்வப்போது மிதமான மழையானது எதிர்பாருங்க. ஒரு 1 சென்டிமீட்டர் அப்படி இல்லைன்னா 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மலை பகுதிகளில் பதிவாகும். மீண்டுமாக தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். வடகிழக்கு பருவமழை வருகிறதுக்கு இன்னும் ஒரு மாத காலங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக அது வரைக்கும் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழையும் கனமழை வரை மட்டுமே இருக்குமே தவிர வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு கிடையாது. வெயிலுடைய தாக்கம் இன்னும் ஒரு வார காலகட்டத்திற்கு தீவிரமாகவே காணப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.